அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வரணி இயற்றாலை ஞானியார் வளவு கந்தசுவாமி கோவில், அதாவது காட்டு கந்தசுவாமி கோவில் என்று சொல்லப்படுகின்ற கோவிலில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது கட்டட வேலைகள், சிற்ப வேலைகள் மற்றும் கூரை வேலைகள் உட்பட பல வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றைத்தான் இந்த காணொளி ஊடாக பார்க்க போகின்றோம்.
நான் ஞானியாவளவு கந்தசாமி கோயில் வரணியற்றால கந்தசாமி கோயில் செயலாளர். இந்த கோயிலில் நாங்கள் வந்ததிலிருந்து பாலஸ்தாபனம் பண்ணி 2024 ஆவணி மாதம் பாலஸ்தாபனம் செய்து நாங்கள் வார ஆவணி 2025 விசுவாச வருஷம் கும்பாபிஷேகம் செய்கிறதாக கடவுளர்களாக நான் தீர்மானிச்சிருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனை என்றால், நாங்கள் கற்பக்கிரகத்துக்கு பக்கத்தில் அர்த்த மண்டபம், மகா மண்டபங்கள் எல்லாம் உள்ளுக்கு கல்லால் மேலே கட்டியிருந்தாலும் உள்ளுக்கு ஒழுகுதான்னு சொல்லி இப்போ அந்த வேலை புல்லாக பிரித்து அதுக்கு நாங்கள் கொங்கிரீட் போட்டு லெவலாக பிளாட் மாதிரி கூட பதிச்சு அதுக்கு மேலே பேருந்து கேவல் கட்டி சீட் போட்டு ரெண்டுக்கும் அது அந்த வேலை முடிவுற்று இருக்கிறது. பேருந்து வசந்த மண்டபத்து பக்கத்தில் யாகசாலையும் கீழுக்கு நிலம் போடாமல் சுவர் மட்டும் வச்சபடி கிடந்தது. நாங்கள் பூசி எடுத்து கீழ் நிலமும் போட்டு அதெல்லாம் முடிச்சு கிடக்கு. அந்த யாகசாலையோடு தொடர்ந்து வடக்கு பக்கமாக உள்ளார ஓப்பனாக கிடந்தது. அது பூசி சைட்டுக்கு மரங்கள் வச்சு சிலாய்கள் போட்டு அந்த கட்டுகள் கட்டி கீழுக்கு முழுத்து அதுவும் கம்ப்ளீட் பண்ணி கிடக்குது. அதை விட முகட்டோடு சுத்த வர சுற்றுக்கோட்டை அமைச்சு ஒரு முகட்டோடும் கட்டப்படவில்லை. அந்த முகட்டோடுகளெல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறோம். இன்னும் முடியவில்லை, அது கட்டிக்கொண்டே இருக்குது. அதில் சீட்டுக்கும் முகட்டுக்கும் கூட வர ஜாயிண்ட்டு ஏற்றத்தாழ்வாக இருக்கிறபடிக்கு ஒன்றும் பொருந்தம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு இப்போ இந்த இடைக்கு நாங்கள் சாந்து போட்டு கம்பி வச்சு சாந்து போட்டு ரெண்டு பக்கம் கட்டி கொண்டிருக்கிறோம். அதை விட நிலம் முழுக்க கிடக்குது. சுத்த வர நிலம் ஃபுல்லாக இழுக்கணும். நிலம் முழுக்கவே 11 லட்சம் கூலி மட்டும் கேட்டுவாங்க. அது அப்படியே இருக்குது. கட்டாயம் நிலம் இழுத்து தான் ஆகணும். மாவு விதைக்கிறது அல்லது தராது இழுக்கிறாண்டா பிற்பாடு யோசிக்கலாம். ஆனால் இப்போ இது இழுக்கணும். மற்றது பிள்ளையாருக்கும் கிருஷ்ணருக்கும் சுற்றுக்கொட்டையில் ஒரு வளைவு நாங்கள் சுற்றி வரணும். அந்த கலசத்தை மூடி கீழே இறக்கக்கூடியதாக அது செய்யணும். அது கட்டாயம் செய்தே ஆகணும். இந்த முறை அதுவும் இழுக்கணும். அது களஞ்சி அறையும் நாங்கள் தெற்கு பக்கத்தில் ஒரு களஞ்சியர் அறைக்கு அதுக்கு ஐயாக்கள் வந்து கும்பாச நேரத்தில் ஒரு 10-15 பேர், 15 இல்லை 15 16 பேருக்கு மேலே வருவினோம். வந்தால் அவை தங்குறாக்கு ஒரு அறை வேணும். அக்கா அந்த அறை நாங்கள் கட்டி அது அவை இப்போ பாவிக்கிறதுக்காக விட்டு கிடக்குது. அந்த அறையில் அகலமாக பாதை விட்டுக்கணும்டா அது முடிஞ்சு போகிற நேரத்தில் இரும்பு கேட் போட போகிறோம். அதுக்கு போகிற நேரத்தில் நாங்கள் சுவாமி வாகனங்கள், மயில் வாகனங்கள், மற்ற வாகனங்கள் வைக்கக்கூடியதாக அந்த பாதையை மகட்டி உள்ளுக்கு விட்டு கிடக்கிறோம். அதே நேரில் பின்னுக்கு ஒரு ஐயா வந்து போன முறையெல்லாம் நாங்கள் இங்கே கேட்க பைப்பில் வந்து குளிக்க வர்றது பெரிய கஷ்டமாக இருந்தது. அதை விட தங்களோட சம்சாரங்களோட வாடுறது ஆன முறையில் எங்களுக்கு அது பெரிய ஒரு அந்தரமாக இருந்தது. அவைக்கு ஒரு தொட்டி கட்டி ஒரு மறைவாக நாங்கள் அது கட்டாயம் அவைக்குரிய இது செய்து கொடுக்கணும். அப்போ தொட்டி கொண்டு கட்டி அதுக்கும் சைட் பற்றி இழுத்து மூன்று சீட்டு ரெண்டாலும் போடணும். 3 சீட் போட்டு கீழுக்கு தொட்டி கட்டி பைப்பு தண்ணி குளிக்கக்கூடிய வசதி செய்து கொடுக்கணும். அது என்ன செய்யலை, அதுக்கும் செய்யணும். மற்றது முழுமையான பெயிண்ட் அடிக்கிற வேலை கிடக்குது, முழுமையான வேலை. மற்றது மின்சார வேலை முழுமையாக செய்யணும். அதை விட தண்ணி டேங்க் அதோடு சேர்த்து கீழுக்கு ஒரு நிலம் இழுக்கணும், அந்த வேலையும் கிடக்குது, அதுகளும் செய்யணும். மற்றது எங்களுக்கு இதோட கும்பாச செலவுகள் எங்களுக்கு இந்த கோயிலை வரைக்கும் எங்களுக்கு குறிப்பிட்டு ஒரு 5000 செலவுண்டா ஒரு நாளைக்கு ஐயா இன்றைக்கு வந்து நாளைக்கு மட்டும் நிற்கிறதா இருந்தால் ஒரு ஐயாவுக்கு நாங்கள் தைச்சினா குறைஞ்சது 25,000 கொடுக்கணும். குறைஞ்சது 5 6 ஐயாவுக்கு ஐயா 5 பேருக்குண்டாலும் 25,000 படி வரும். பேருந்து அங்கால மற்ற ஐயாக்களுக்கு ஒரு 15க்கு வரும், ஒரு 5 பேருக்கு, மிச்ச ஆக்களுக்கு 10,000 படி வரும். அப்போ அவைன்ற கூலி மட்டும் ஒரு தொகைகளுக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் காமண்டலம் செய்கிறாண்டா 12 நாளே செய்வோம். 12 நாளை செய்கிறாண்டாக்க எங்களுக்கு ஒரு 5-6 நாளைக்கு அந்த ரேட் வந்துட்டாலும் இப்போ இந்த அங்காளுக்கு குறையும், எல்லா ஐயாக்களும் இல்லை. அப்போ அங்காளுக்கு குறையும். இருந்தாலும் நாங்கள் காமண்டலம் என்றாலும் செய்தே ஆகணும். இது ஒரு பெரிய கோயில், மற்ற கோயில்கள் மாதிரி இல்லை. சிற்ப ஆசை வேலை செய்யணும். சிற்ப வேலைகள் கோயில் சிற்ப வேலைகள் கணக்காக கிடக்கு. அதுக்கு நாங்கள் போடி சிற்ப வேலை எல்லாம் செய்யணும். மற்றது தெற்கு பக்க வீதியில் ஆறுமுக சாமி வைக்கணும். தெற்கு பக்கத்திலே நாங்கள் கேவல் கட்டி அந்த தெற்கு பக்கத்தை சுற்றுக்கொட்டையோடு அந்த இடைவெளியை நிரப்பி இருக்கிறோம். இப்போ அதுவும் நிரப்பியாச்சு. அதுக்கு நீ ஆறுமுக சாமி வைக்கணும். இவ்வளோ வேலைகளும் செய்ய கிடக்குது. மற்றது நாங்கள் ஒரு நேரம் திருவிழா செய்கிறாண்டால் இந்த கொடித்தம்பங்கள் இதுகளெல்லாம் வைக்கணும். அதெல்லாம் இப்போ செய்கிறாண்டா அது நீங்கள் முருகன் அருள், அடுத்தது உங்களோட பங்களிப்பு. அதுக்கு மேல் நாங்கள் சொல்கிறது இல்லை. மற்றபடி செய்கிற இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் செய்யணும். பெரிய கோயில், கோயில் இந்த விஸ்தீரணம் இதுகளெல்லாம் நாங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்களே அறிஞ்சாது பார்க்கத்தானே. இப்போதைக்கு அதை இவ்வளவுதான் எங்களால் சொல்ல முடியாது. இனி உங்களுடைய நிதி பங்களிப்பு. நன்றி, வணக்கம்.
புதோடுகளை மாற்றுறது.
ஓடு இதுக்கு என்னென்றால் நாங்கள் மேலும் இந்த ஓடு கட்டி இது கட்ட ஓடு வச்சு சைட்டுகள் கட்டாமல் இருக்குல்ல, அதெல்லாம் இது போட்டு கட்டி கொண்டிருக்கிறோம்.
ம். சீட்டும் புதுசு என்ன?
ஆ
சீட்டும்.
சீட்டுக்கும் ஓட்டுக்கும் உள்ள அந்த இடைகள் மற்றது சைட் ஓட்டு இதுகளெல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆ.
நிலம் வந்து சுவரெல்லாம் பூசி மற்ற இந்த ஓடு உடஞ்ச ஓடுகளெல்லாம் மாற்றி தண்டு கிடக்கும். யாகசாலை பக்கத்து அறையும்
புதோடு
புதோடுகள் கொஞ்சம் மாற்றி கிடக்கும். இதுவும் அரைவாசி ஓப்பனாக கிடந்தது. நிலம் ஒன்று முழுக்கையில் இதே மாதிரி கட்டி கீழே கொஞ்சம் பூசினா போல் மேலே பூஜையில் அப்படி கிடந்தது. மரம் இல்லாமல் கிடந்த இந்த கடை அந்த மரம் போட்டு சிலாதுகள் இதுகள் போட்டு.
இதுக்கும் காரை போட்டு கிடக்கு என்ன?
ஓ, காரை போட்டு எல்லாம் கிடக்கு. இதுவும் முகட்டோடுகள் எல்லாம் இப்போ கட்டி கொண்டு வர்றோம். இது இந்த இது சுற்றுக்கோட்டை முகட்டோடுகள் மற்றது சீட்டுக்கும் ஓட்டுக்கும் விடப்பட்ட இதுக்கு சாந்து போட்டு இதை வச்சு சைட்டுகள் கூட நாங்கள் மதிலோட ரக்கணும். இந்த சைட்டு இருக்கல பத்தி மதிலோட ரக்கணும்.
ம்.
இதற்கு அரைக்காஞ்சனவங்க பிறகு அப்படியே இருக்குது. ஃபுல்லாக ரக்கணும். மற்ற இந்த தூணுகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கணும். இந்த வேலை நடக்கும். இந்த நிலம் சுத்த வரை இதே மாதிரி தான் கிடக்கு. எல்லாம் உங்களுக்கு
நிலமும் புல்லாக காரை போடணுமோ?
காரை போட்டு போட்டுருக்கணும். சண்டேஸ்வரருக்குரிய சிற்பங்கள். இந்த சுற்றுக்கோட்டை என்ற கிருஷ்ணத்தை இது இருக்கல்லோ, கிருஷ்ணரை மறைக்காமல் மேலுக்கு கேவிழா கிருஷ்ணரை மூடி மதிலோட கொண்டு போய் ரெண்டு செட்டான் தூண் போட்டு இறக்க வேணும். இது அவர் எங்களோட ஐயா கயன் ஐயா அவர்கள் அது முடிச்சுத்தானாம் இது செய்யணும்னு சொல்கிறார். அது செய்கிறாக்கு ஏற்பாடு இருக்கு, செய்யணும். இதுக்கும் பிள்ளையாருக்கும் அதே மாதிரி அந்த மூடி கலசத்தை மூடி போகணும்.
இந்த சீட்டை இதுக்கு மேலால் எடுக்க வேணும்.
ஓ, இந்த சீட்டை கலட்டி இதுக்கு மேலே சுவாமிக்கு மேலால் கலசம் இருக்கல்லோ, கலசுக்கு இந்த மேலால் கொண்டு முதல்ல நாங்கள் இறக்கணும்.
ம் ம்.
அந்த உச்சத்தோடு கொண்டு போகணும். இதுக்கும் பிள்ளையாருக்கும் இதுக்கும் அது செய்ய 10 லட்சம் போகணும் பண்ணணும். இந்த தூணுகள் பூச்சி வேலைகள் அதை அந்த சிட்டு இது சில்லையில் பாருங்க, மயில்கள் எல்லாம் அதற்கு கிடக்கும்.
இது சண்டே சர்ட்டு.
சண்டேஸ்வரர் இங்கே மயில் இருக்கல்லோ, மயில்கள் சிற்பங்கள் அங்கே அங்காருக்கு முடிஞ்சு போய் கிடக்கு.
ஆ.
இங்கே எல்லாம் சிதஞ்சு போய் கிடக்கு. எல்லாம் சரிவுல பார்த்து சிற்பம் சிலது புதுசாக செய்யணும். மயிலெல்லாம் புதுசாக செய்யணும். இந்த மயிலெல்லாம் இனி செய்யலை, கம்பியெல்லாம் முக்கி போச்சு. இந்த அர்த்த மண்டபமும் மகா மண்டபம், இது சுவாமிக்கு கற்பகிரகத்துக்கு உள்ளது அர்த்த மண்டபம், அடுத்தது மகா மண்டபம். ரெண்டும் என்னெண்டா உள்ளுக்கு ஒழுங்குதான்னு சொல்லி ரெண்டா பிறகு ஓடு போட்டு இருந்த தொட்டி, அந்த ஓடுகளை உடைச்சி இங்கே கீழே கிடக்கும் பாருங்க, சுற்றி கிடக்கு என்ன அகற்றையில் அந்த ஓடுகளை கழட்டி போட்டு மேலுக்கு சாந்து போட்டு கொங்கிரீட் போட்டு இழுத்து கிடக்கு. மற்ற லெவலில் இழுத்து போட்டு பிறகு கேபிள் கட்டி மரம் போட்டு சீட் போட்டு கிடக்கும் மேலுக்கு. அது இந்த தெற்கு பக்கம், இப்போ வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் பார்க்க தெரியும்.
மயிலுக்கு கழுத்தோட காண இல்லை என்ன?
சிற்பங்கள் எல்லாம் சரி விழ பார்க்கணும், கூடுதலாக பார்க்கணும். சரி விழ அது எங்களுக்கு தூரத்து தெரியாமல் இருந்தாலும் கூடுதலாக பழுதாட்டு போய் கிடக்கும்.
இதுக்குன்னா என்ன?
ஓ, இதுக்கு வயரிங்க பாருங்க, முழு தொங்கி தொங்கி கொண்டே நிற்குது எல்லா இடத்துக்கும். அங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது, இதில் அங்கே எல்லாம் தொங்கிக் கொண்டே இருக்குது. இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வழி பார்ப்போம்னு பார்த்தா அது வந்து மேலே தெரியணும்னு விட்டு கிடாக்கு. எல்லாம் வடிவாக உறைஞ்சி இனியிலேண்டு மினக்கட்டு இறஞ்சி நல்ல ஒரிஜினல் நல்ல பெயிண்ட் பண்ணி பாய்க்கக்கூடியதாக அடிக்கணும். பெயிண்ட் அடிக்கிறாண்டா திறமாக அடிக்கணும். தன்னை ஓ, எல்லாம் முழுமையாக அடிக்கணும்.
எல்லா கட்டுறதுக்கும் அடிக்கத்தானே வேணும் என்ன?
எல்லாம் தூணுகள் இதுகள் எல்லாத்தையும் முழுமையாக அடிக்கணும். இதெல்லாம் முதல் அடித்த பெயிண்டுகளை குவாலிட்டி இல்லையோ என்ன தெரியாது, இது இல்லை அங்கே ஓட்டையும் விழுந்து போய் கிடாக்கு. இதுகளெல்லாம் இல்லாத மாதிரிக்கு உறைஞ்சி தரமான பெயிண்ட் எடுத்து முழுமையாக அடிக்கணும். கோயில் ஃபுல்லாக தூணுகள் இதுகள் எல்லாம் சேர்த்து. அதே மாதிரி இந்த நிலத்தையும் இழுத்து இதுக்கு வடிகால் அமைச்சு மேற்கு பக்கம் கொண்டே வடிகால் தண்ணி விடக்கூடிய கூரையில் அளவில் ஒரு தண்ணியை கீழே இறக்கி இதில் இறக்கி வடிகால் அமைச்சு வெளியில் விடணும். பிள்ளையாரில் வந்து அது கிருஷ்ணர் மாதிரி தான் பிள்ளையாரையும் கொண்டு போகணும். அதே மாதிரி இது ரெண்டுக்கும் தான் சேர்த்து 10க்கு கிட்ட குறைஞ்சபட்சம் 10 வேணுமென்று சொன்னவங்க. மதிலோட சேர்த்து மதிலுக்கு உள்ளுக்கெல்லாம் மதிலோட சேர்த்து தூண் ரெண்டு போட்டு இறக்கணும். அப்படியே மதில் இறக்கி அந்த
இதிலெல்லாம் இப்போ புதுசாக போடப்பட்ட சீட் தானே?
ஓ, இதுகள் புதுசாக இப்போ நாங்கள் வர முந்தி போட்டாச்சு புது சீட்டு. நாங்கள் போட்ட சீட்டு இங்கே இருக்குங்க. அர்த்த மண்டபத்துக்கும் மகா மண்டபத்துக்கும் போட்டிருக்கிறோம். அதான் நான் இந்த முதலே சொன்னேன். கொழுகிறாண்டபடியாக உள்ளுக்கு கல்லடிக்கு மேலே கல்லடிக்கு முந்தி சாந்து போட்டு ஓடு பறிச்சுங்க. ஓட்டுக்கு பொறிவு காணாது. இதை தண்ணி நின்று ஒழுகா தங்கியிருக்கு. ஐயா அவ்வளோதாண்டபடியாக திருப்பி ஓடெல்லாம் உடைச்செடுத்து பேந்து கொங்கிரீட் போட்டு சாந்து போட்டு மட்டமாக கொங்கிரீட் போட்டு இழுத்து அதுக்கு பிறகு கேவல் கட்டி சுத்த வேற இது கட்டி மரங்கள் போட்டு பல சீட்டு பாய்ச்சடித்து சீட் போட்டு கிடக்கு ஃபுல்லாக.
ஒன்று பதிவாயும் ஒன்று உயரமாயும் இருக்கு என்ன?
ஓ, அது கோயில் கற்பகிரகத்தை விட வேற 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 கோயில் உடந்து கொண்டு போகிறாங்க.
ம்.
அப்போ அது உயரமாக போகுது. மகா மண்டபம் உயரம், மகா மண்டபத்தை விட அடுத்த மண்டபம் உயரம், என்ன உயரம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் செய்து இது மறைக்காமல் கிடந்தது. அப்போ இந்த வழியாக கிடந்தது.
வெளியாக கிடந்தது.
இந்த கேவலை கட்டி இந்த இதை கட்டி இந்த கேவலை கட்டி அதை கொண்டு நேராக விட்டு இந்த சீட் ரெண்டும் போட்டு கிடக்கு, சேரை போட்டு கிடக்கு. இதில் வந்து ஆறுமுக சாமி வைக்கணும்.
அது இல்லை.
இந்த கட்டினா நேருக்கல்லோ ஓட்டை இருக்கல்லோ, ஓட்டையை கீழே இந்த வாசலுக்கு நேராக ஆறுமுக சுவாமி வைக்கணும்.
ஓ ஓ ஆ சரி சரி சரி.
ஆ
இது இப்படியே தானே விடுறது?
ஓ, அது அப்படி தான். இது வழி தானே, தெற்கு பக்கம் தானே.
ம்.
இது அப்படி அங்கே அங்கே பிரச்சனை இல்லை. பெயிண்டுகள்லாம் அடிக்கும். புதிய மாதிரி தூண் தான் அங்கே வெளியில் தூண் பொக்ஸு அதே மாதிரி தூண் தான் அந்த அது பிள்ளையாருக்கும் அந்த கிருஷ்ணருக்கும் வழியில் தூணில் அடிக்கிறோம்.
ஓ
அப்படியே அடிக்கும்.
என்ன?
இது களஞ்சியாரை.
அது மடப்பள்ளி.
ஓ, அதுவும் களஞ்சியாரியோட சேர்ந்த மடப்பள்ளி தான். அங்கால தான் ஐயாஞ்சாரை. இது நாங்கள் இப்போ கும்பாச நேரத்தில் ஐயன்மா வந்து தங்குறா கொள்றாக்கு. இப்போ இந்த அவை இல்லாத நேரத்தில் நாங்கள் இதுக்குள்ளே சுவாமியை வைக்கலாம், இந்த காணங்களை வைக்கலாம் என்னெல்லாம் பண்ணுறதுக்காக பெரிய வாசலாக விட்டு ரெண்டு செய்து கிடக்கு.
அதாவது பொருட்களை வைக்கலாம். இது நிலம் இப்போ தான் எடுத்தது.
ஓ, நிலம் இப்பொழுத்த அது இதில் கொஞ்சம் வேலை கீழே இருக்கல, அவ்வளோத்தையும் விட அது மதில் இல்லை, அது மதிலுக்கு மேலே உள்ளது எல்லாம் இப்போ தான் செய்தது.
ம். இது மதில்கரை என்ன?
மதிலோட சேர்த்து தான் கட்டப்பட்டிருக்கு. அது மதில் அந்த கீழே இருக்கிற சிவப்பா தெரிகிறது இல்லை. மதிலுக்கு மேலே கட்டி இப்படியே சுற்றி கட்டி சீட்டுகள் எல்லாம் போட்டு. இது இப்போ நாங்கள் தெற்கு பக்கம் நிற்கிறோம். இந்த நிலம் இதே மாதிரி சுற்றி வடக்கு மட்டும் வருது. அப்படியே சுற்றி பிள்ளையாரால் வந்து கிருஷ்ணாலா வந்து அப்படியே வருது. இந்த நிலம் இழுக்கணும், ஃபுல்லாக இழுக்கணும். இதுக்கு கூலி மட்டும் 11 கிட்ட கேட்டவன் அதை அது அவ எஸ்டிமேட் கேட்டது வழியே நாங்கள் இன்னும் பேசி முடிக்கலை. இழுக்கணும். தராசு போடுறான்டா 11 லட்சமோ?
பாருங்க, 11 11 லட்சம் ஃபுல்லாக அழுகிறதுக்கும் இங்கேருந்து அங்கே மட்டும்
ஓ, அங்கே மட்டும் அவளுக்கா கேட்டவன்.
சுவாமிகள் வைக்க தற்காலிகமாக கட்டினேன் என்ன?
ஓ, இது நாங்கள் கும்பாபிஷேகம் செய்கிறாக்கு சுவாமியை தூக்கி உள்ளுக்கு வைக்க எல்லா ஆக்கள் எல்லாரும் கூடி இடிக்கப்படுறது.
ம் ம் ம்
இப்போ சுவாமி இருக்கிறது ஆக்கலாம். அதான் பாலஸ்தானம் செய்து வச்சிருக்க. மோட்டோடு இந்த பக்கம் இன்னும் கட்டுப்படையில்லை, பார்க்க வழியாக தெரியுது இல்லை.
ம்.
இதே மாதிரி தான் சுற்றி கட்டி கொண்டு வரோம். இந்த பக்கம் இன்னும் கட்டலை. இப்போ தெற்கு பக்கம் கிழக்கு பக்கத்தில் கிழக்கு பக்கம் கட்டுப்படையில்லை, வடக்கும் மேற்கும் கட்டி கொண்டு வந்துருக்கு.
இது இப்படியே வழியாக தான் விட போறீங்களோ?
இல்லை இல்லை, இது மோட்டோடு கட்டு இல்லை ஒன்றும்.
இல்லை இல்லை, இந்த சைட்டுக்கு
இல்லை இல்லை, அது அடைக்கும், அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் பிறகு செய்யலை, எல்லாம் இப்போ செய்யணும்.
அதை என்னத்தால் அடைக்கிற?
அது மரத்தால் அடைக்கணும், இல்லைண்டா தகரம் பண்ணி செய்யணும்.
மரத்தால் தானோ இல்லை?
நிதி என்னதோ எந்த மாதிரி வருதோ அதுக்கேற்ற நிலப்பாட்டில் வெளியே செய்து கொண்டு போகணும். இது ஒரு தொய்வு மேலுக்கு அப்படியே ரொம்ப கொடுத்துருக்கு. இதை நாங்கள் பிளாட் போட கேட்க அவங்க
இது முண்டு கொடுத்து கிடாக்கப்பா. ஏன் வளையுதோ?
முண்டு கொடுத்து தொய்வோ. இப்போ இது பிளாட் போட்டு தான் அப்படி இழுக்கணும். இப்போ இதால் இந்த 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 சைடில் தண்ணி இருந்ததுன்னு இதில் கொஞ்சம் வடக்கேண்டி இந்த இது கிடக்கல, அதில் தண்ணி செஞ்சது. இந்த ஓடுகள் எல்லாம் இது செய்யாட்டியும் அது செய்யணும், இதுக்கும் செய்யணும்.
இதை வடிச்சு கிடாக்க என்ன?
இதெல்லாம் முடிப்பு கிடக்கு. பார்த்து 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 செய்து கொண்டு வர ஆகும். அதே மாதிரி தண்ணி டேங்கும் அப்படி தான். கீழே தூணுகள் எல்லாம் கீழே அடியில் அப்புறம் இடம் தண்டு போச்சு. பைப் லைனிங் தண்ணியில் இதெல்லாம் தண்ணி டேங்க் வடித்து கிடக்குது. மேலுக்கு மூடியில் மூடி போண்டி போட்டால் தற்காலிகமான இதாக கிடக்கு. வயரிங்க அங்கங்கே இப்படித்தான் வயரிங் ஃபுல்லாக வயரிங் செய்யணும். எதில் கரண்ட் வருது, அதில் போகுது, இங்கே போகுதுன்னு தெரியாது.
ம்.
ஓ,
இதேன் மஞ்சளாக இருக்குது? தண்ணி சிந்துதோ இந்த இதில்?
எது? ஓ, தண்ணி இங்கே இதால எல்லாம் ஊற்றுது. இது இருக்கா சரி, அதான் அந்த பிளாட்டோட இது போடணும்டா. அப்படியே இதுக்கு குள்ள குள்ள மழை பெய்தா இதில் நிற்கல, தண்ணி தான் ஒரே தண்ணியாக தான் நிற்கும். பிளாட் போடுவான்னு போட்டு அந்த நேரம் கட்டுப்படுத்தலாம் போச்சுது. பிளாட் போடுவான்னு மட்டும் நிற்கல. உடனே இப்படி ஒரு தகரத்தை போட்டு இப்படி அடைச்சி அதை கட் பண்ணி தண்ணி இதுக்குள்ள சிந்ததாக கட் பண்ணியிருக்கோம்.
அப்போ இதில் வந்து தண்ணி சிந்துமே.
ஓ, வயிறு வரடியான் சந்தேகம் அது கீழே வளைஞ்சு வரத்தான் செய்யும். அதை நாங்கள் கலசம் வச்சுட்டு அல்லது அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு என்ன மாதிரி இது இருக்கோ அதை ஏற்ற மாதிரி அதை செய்யலாம் பார்த்து. இப்போ
இதே மூடி போடத்தானே வேணும் மேலால், இல்லையே?
படத்தை நாங்கள் மூடி போடுறால் செய்யலாது. ஏன்னா கலசம் வைக்க முடியாது. இது செய்கிறோம்னா முதல்ல இங்கே இருந்து செய்யணும். அதுதான் பிளாட் போட பார்த்து நாங்கள் பெரிய.
ஆனால் இப்போ தண்ணி உள்ளுக்குள்ளே இல்லை வரப்போகுது.
ஓ, இது தண்ணி விழா மட்டும்தான் வரும், பெரிய தண்ணி வராது. தண்ணி இதால் போகிற தண்ணி அங்கே போகும், இங்கே வராது. இந்த பீலி, ஓ பீலி மடிச்சு விடு, பீலி இதால் போய் கிழக்கு அப்படித்தான் போகும், இதால் வராது.
இது மடிச்சு விட்டு கிடக்கும் அப்போ. ஆ சரி சரி சரி.
சும்மா பெய்யுது வயிறில் விழுகிற தண்ணி மட்டும்தான் வரும். அது கீழால் இப்படி வடித்து அதை கீழால் வர்றது. வசந்த மண்டபம் துறப்பு கொண்டதில்லை, வசந்த மண்டபத்துக்குள்ளேயும் வேலை கிடக்குது. இந்த சுவாமி வைக்கிற இடங்கள் கொஞ்சம் அகட்டி தண்டு மாற்றி செய்யணும்.
இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க வேணும் என்ன?
ஆ, எல்லாம் போயிட்டு எல்லாம் போயிட்டு.
குரங்கு உடைக்கிற இல்லையா வந்து ஓட்டை?
குரங்கு வாரது.
குரங்கு வந்து ஓட்டை உடைக்கும் தானே என்ன?
ஓ, குரங்கு வந்து பாஞ்சா உடைக்கும். அதுக்காக தான் இரவாயும் சீட்டுகள் மாதிரி கிடக்க இல்லை அவங்க சீட்டுகள். இப்போ எங்களுக்கு தெற்கு பக்கம் இருக்கல்லோ, தெற்கு பக்கங்களெல்லாம் ஓடுகள் அடிக்கடி மாற்றினாங்க. இப்போ மாற்றி உங்களுக்கு தெற்கு பக்கம் இந்த கலைஞரை பக்கத்தில் இது ஐயாண்டையிலேருந்து அந்த அறை மட்டும் சீட் போட வேணும்.
இந்த ஓட்டைக்கு நேரையும் படம் வைக்கத்தானே வேணும். அந்த முருகன் சிலி உண்டு, சின்ன சிற்பம் உண்டு,
ஆ, வைக்கணும் வைக்கணும். ஓ, முருகன் வைக்கணும். இல்லை முருகன் மட்டும் இல்லை, இல்லை முருகன் ரெண்டு பேரும் வருவியா.
முருகன் வள்ளி தெய்வானே.
இது ரெண்டா வசந்த மண்டபம் இல்லோ.
ஆ அதான் அதான்
ஆ, அதில் பெருமுகராது இதெல்லாம் படித்து போய்க்கலாம்.
முடிச்சு போச்சு.
அதுதான் மற்றது.
இந்த சைட்லேயும் படிச்சு கிடக்கு.
ஓ, படிச்சுக்கூடாது. மற்றது இந்த இதுக்கு இந்த கீழே இருக்கல வத்தி வேறு நேருக்கு இது போடணும்.
ம்
என்ன நிலம் இழுக்கணும். நீ இழுத்து இப்படி ஒன்று வந்து பூங்கண்டுக்கு தண்ணி வடிக்கக்கூடிய இதுக்கும் தொட்டி கட்டி போடணும். மற்றது இந்த தொட்டி இடையில அவங்க படித்து போய் தண்ணி வருது பாருங்க.
ம் ம் ம்.
அந்த தொட்டி அது கொத்தி ஒரு சாந்தடை அழித்து பூசணும்.
அந்த சீட்டுக்கும் அடுப்பு மட்டும் மண் இருக்கும், அதை சுற்றி இருக்கும். அப்போ கஞ்சல் மண் ஏறாமல் செய்யக்கூடியது.
என்ன மாதிரி?
இந்த அறைக்கு சைட்டுக்கு சார்ந்து போட்டு கொங்கிரீட் போட்டு நடுவை மட்டும் நடுவேண்டு ஆக நடுவே இல்லாமல் இங்கே தெற்காண்டி இப்படி ஒரு நடுவே அதை நான் விட்டு அதிலே அடுப்பை வச்சு விட்டால் அங்கால மண் ஏறாமல் அடுப்பு மூட்டி இதாண்டு செய்யக்கூடியதாக செய்யலாம்.
ஓ
ஒரு மழை நேரங்கள் இதெல்லாம் சமைக்கிறாங்க.
உங்களை நனையாமல் வைக்கிற ஒரு இடம் வேணுமே இருக்கோ?
இல்லை இல்லை, இதுக்கு நாங்கள் இப்படி இறக்கப்படும். இந்த மரங்கள் இந்த வச்சு அந்த அடுத்து நல்ல மரத்தை எடுத்து போட்டு எல்லாம் எடுத்து தான் இப்போ வந்து இந்த பத்தியோடு நாங்கள் சேர்த்து தந்து இதை வைக்கணும்.
ம்.
மரம் வேறு இடம் இல்லை இது வைக்கிறது. அப்போ விட்டபடியே கிடக்குது. இப்போ நாங்கள் வேலை நடக்கிறபடியாக சில இதுகள் தேவைப்படும் ஆண்டபடியாக நாங்கள் அதை அப்படியே விட்டு கிடக்கு. இல்லைன்னா
இடத்துல அந்த தொட்டி வேறு பண்ணுறீங்களோ?
தொட்டியும் இது இருக்கல்லோ, இந்த என்ன முள்ளுச்செடி என்ன சூரமுள் இருக்கிற நேரத்தில் அங்கே போகாமல் இதில் பிடிக்க வரும்.
சூரமுல்லோ?
வந்தால் 4க்கு 5 அந்த இங்கே இந்த பக்கம் நீளமாக வடக்கு தெற்கு நீளமாக விட்டு அந்த பக்கம் 4ஆக விட்டு போட்டுட்டு கிழக்கு மேற்குமா தொட்டி சுற்றி கட்டி இது கட்டி குளிக்கிற இடம் கட்டி இப்போ ஐயாவை வந்து புழங்குற நேரம் குளிக்க கொள்ள இது இருக்கும். இது மற்ற திருவிழாக்கள் கும்பாபிஷேக நேரத்தில் ஐயா அனுப்பினோம்.
ம்.
மற்ற நேரத்தில் நாங்கள் ஏத்துகள் சமைக்கிற ஏத்துகள் கொள்வது எல்லாம் கொண்டு வந்து இதுலேயே வெளியில் கட்டி தண்ணியை வெளியில் போகக்கூடிய விடலாம். இப்போ இறக்குவோம், அதுவும் இறக்குவோம்.
இந்த ஓடு கிடக்கிற இந்த மூளை மட்டும் சீட் போடணும்னு சொல்கிறீங்களே.
இந்த போட்டால் தான் குரங்கு பிரச்சனையே இல்லை. அடிக்கடி மாற்றி கொண்டு நிற்கும். இந்த சின்ன சின்ன டச்சப் பண்ணி பெயிண்ட் அடிக்கணும். இந்த கால்களில் படிச்சு போய் தான் கிடக்கு.
ஒடிச்சு போச்சு தான் என்ன? ஏன்டா மற்ற காலம் அப்படி கிடக்குது?
ம். பெயிண்ட் அடித்தால் 12 வருஷம் மட்டும் பெயிண்ட் கை வைக்கிற தானே, வைக்கல அது உள்ள இறங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட் அடிக்கணும்.
நல்ல பெயின் வாங்கி என்ன?
ஓ இந்த மதிலோட இறக்கணும் இந்த சுற்றுக்கோட்டை.